ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த தக்காளி குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு பண்ணுறதுக்கு முதல்ல மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து முதல்ல அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ இது கூட அஞ்சு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு இருபது போல் சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். தக்காளி விழுதை சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இது கூட ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மிக்சி ஜாரை கழுவிட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக குழம்பு நல்லா வெந்துருச்சு. கலந்து விட்டுறலாம்.
இப்போ இது கூட நம்ம கலந்து வச்ச அரிசி மாவை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான தக்காளி குழம்பு ரெடி. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.